நான் இப்போ ஓஃபன்பாக் அம் மெயின்ற ஊரில் இருக்குங்க. அதாவது மெயின்ன்ற ஒரு ஆறு மேலே கட்டப்பட்டதுனால, அந்த ஆறை சுற்றி இருக்கிறதுனால, அந்த ஆறு மேலே இருக்கிறதுனால இந்த ஊருக்கு ஓஃபன்பாக் அம் மெயின் பேர் வந்திருக்கு. சரிங்களா? எல்லோரும் வேலை முடிச்சுட்டு ஈவினிங்கில் ரிலாக்ஸ் பண்ணி இருக்காங்க. நிறைய பேர் வாக்கிங், சைக்கிள்லாம் போயின்னு இருக்காங்க. எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள். நான் இப்போ ஜஸ்ட் ஈவினிங் வாக் வந்திருக்கேன். இது முடிச்சுட்டு ஒரு மியூசிக் கான்சர்ட் ஒன்று இருக்குது, அதுக்கு போகணும். ஈஸ்டர் மியூசிக் ஃபெஸ்டிவல், அனுமதி இலவசம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த மெயின் ஆறு. பக்கத்தில் ஒரு ரயில்வே ட்ராக் இருக்குது. இந்த ட்ராக் யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன் இப்போ. அதனால தான் ஃபுல்லாக க்ரீனாக இருக்குது. ஆனால் அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு பக்கம் சாலை இருக்குது, ரோடு இருக்குது, ஒரு பக்கம் இந்த ரயில்வே ட்ராக்கு, அதுக்கப்புறம் இந்த ஆறு, வாக்கிங் பாத் பாருங்க. எவ்வளோ ரிலாக்ஸ்டாக நீந்தின்னு போகிறாங்க. ஒரு ஃபேமிலியாக போகிறாங்க ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பேர். அங்கே ஒருத்தர் இருக்கார். இந்த மாதிரி மரங்கள் ரொம்ப ரேராக தான் பார்க்க முடியுங்க. அழகாக இருக்குது பாருங்க, அழகாக யூனிக்காக இருக்கும். ஆஃபீஸ் முடிச்சுட்டு ஈவினிங் டைமில் ரிலாக்ஸ்டாக வரணும், ஒரு ஃபேமிலியோட வந்து சும்மா ஒரு வாக்கிங் போகணும், இல்லை தென்றல் காற்றை, சுத்தமான காற்றை சுவாசிக்கணும், வாங்கணும்னா அந்த இடத்துக்கு வரலாங்க. அழகாக இருக்கும். ஃப்ராங்க்ஃபர்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதனுடைய பேரும் ஃப்ராங்க்ஃபர்ட் அம் மெயின். ஏன்னா அந்த மெயின்ன்ற ஆறு மேலே இருக்கிறதுனால, இல்லை அந்த ஆறு அந்த மாநகரத்தை சுற்றி இந்த ஆறு ஓடுறதுனால ஃப்ராங்க்ஃபர்ட் அம் மெயின். இன்னொரு ஃப்ராங்க்ஃபர்ட் இருக்குது ஜெர்மனியில், ஃப்ராங்க்ஃபர்ட் அம் ஓடர். அந்த ஊர் பார்த்தீங்கன்னா ஓடர்ன்ற ஆறு சுற்றி இருக்குது, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால ஃப்ராங்க்ஃபர்ட் அம் ஓடர். ரெண்டு ஃப்ராங்க்ஃபர்ட் இருக்குங்க. வித்தியாசப்படுத்துறதுக்காக அந்த ஆறை வச்சு வித்தியாசப்படுத்துவாங்க. ஆனால் உலகம் ஃபுல்லாக ஃப்ராங்க்ஃபர்ட்னா ஃப்ராங்க்ஃபர்ட் அம் மெயின் தான் தெரியும். ஃப்ராங்க்ஃபர்ட் அம் ஓடர்ன்றது பார்த்தீங்கன்னா போலந்து பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன ஒரு டவுன் தான். ஆனாலும் வித்தியாசப்படுத்தணுன்றதுக்காக அவங்க ஃப்ராங்க்ஃபர்ட் அம் மெயின், ஃப்ராங்க்ஃபர்ட் அம் ஓடர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓடர்ன்றது அந்த ஆறோட பேர், மெயின்ன்றது ஆறோட பேர். அந்த ஓடர் ஆறு தான் பார்த்தீங்கன்னா ஜெர்மனியும் போலந்தையும் ரெண்டாக பிரிக்குதுங்க. அதான் அதனோட ஸ்பெஷாலிட்டி. அது வந்து நேச்சுரல் பார்டராகவே வந்து அந்த ஆறு அமைஞ்சிருக்கு. பாருங்கள், நிறைய பேர் ஃபேமிலியோட வந்து ஈவினிங் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் நைட்டு ஒரு 8:30 9 மணி வரைக்கும் வெளிச்சம் இருக்கும். அதனால் மக்கள் சந்தோஷமாக இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்.
எனக்கு கரெக்டாக 7 மணிக்கு ஒரு மியூசிக் கான்சர்ட் இருக்குது. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி சரி உங்களுக்கு இந்த ஊரை படம் பிடிச்சி காமிக்கலாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுக்கிறேன். இங்கே ஒரு சாலை இருக்குங்க. சாலை பக்கத்துலேயே இங்கே ஒரு வாக்கிங் பாத்து இருக்குது, சரி நடந்து போகிறதுக்கு. அப்புறம் இங்கே ஒரு ட்ரெயின் ட்ராக் இருக்குது, பழைய ட்ரெயின் ட்ராக்கு. அதுக்கு பக்கத்துலேயும் சைக்கிளிங் பாத்து வாக்கிங் பாத்து இருக்குது. எப்பயுமே நீங்கள் ரைட் சைடில் தான் போகணும், நடந்து போகணும். யாரும் ஓவர்டேக் பண்ணணுன்னா அவங்க லெஃப்ட் சைடில் போய் ஓவர்டேக் பண்ணி போவாங்க சைக்கிளில் போகிறவங்க. ஸோ இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பின்னாடி வந்து பெரிய ஒரு மலைத்தொடர் இருக்குது பாருங்க. இது டவுனஸ் மலைன்னு நினைக்கிறேன், ரொம்ப ஃபேமஸுங்க. ஸோ மியூசிக் கான்சர்ட்டுக்கு போகிறேன் நான். போயிட்டு எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. என்னோட இணைஞ்சிருங்க. இல்லை சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, take care, bye bye.